ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, மாமன்னர் பரீக்ஷித்தின் இரண்டு கதைகள். மாமன்னர் பரீக்ஷித்தின் கதையை எடுத்துரைப்பதில் ஸ்ரீமத் பாகவதமும் மகாபாரதமும் வேறுபடுகின்றன. என்ன வேறுபாடு? ஏன்? ஸ்ரீமத் பாகவதத்தின்படி 7 நாட்களில் தக்ஷன் எனும் பாம்பால் மரணமடைவோம் என்பதை அறிந்த மாமன்னர் பரீக்ஷித் உடனடியாக அனைத்தையும் துறந்து ஸ்ரீமத் பாகவதத்தை செவியுற்றார். 7ஆம் நாள் முடிவில் மனமகிழ்ச்சியுடன் தக்ஷனால் தீண்டப்பட்டு மரணத்தை ஏற்றார். மகாபாரதத்தின்படி தனக்களிக்கப்பட்ட சாபத்தை அறிந்த மாமன்னர் பரீக்ஷித் யாரும் அணுக முடியாத கடுமையான கோட்டையை கட்டி அதனுள் தனக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டார். தக்ஷனால் உள்ளே நிச்சயம் வர முடியாது என்று அவர் நினைத்திருந்த தருணத்தில் ஒரு பழத்தினுள் புகுந்த தக்ஷன் அதனை பரீட்சித் கடிக்கும் போது வெளியே வந்து அவரை தீண்டி மரணத்தை வழங்கினான். ஸ்ரீமத் பாகவதத்தின்படி பரீட்சித் மரணத்தை கண்டு அஞ்சவில்லை. ஆனால் மகாபாரதம் வேறு விதமாக காட்டுகிறது. ஏன்? இதை எவ்வாறு புரிந்து கொள்வது? ஒரு பிரச்சனையும் இல்லை. பிரம்மாவின் ஒரு நாளில் 14 மனுக்கள் உள்ளனர். ஒவ்வொரு மனுவும் சுமார் 71 சதுர்யுகங்களை ஆள்கின்றனர். பகவானுடைய லீலைகளும் அவர் சார்ந்த நபர்களின் லீலைகளும் மீண்டும் மீண்டும் நிகழ்கின்றன. அவ்வாறு அவை அரங்கேறும் போது அந்த லீலைகள் சில வேறுபாடுகளுடன் நிகழ்த்தப்படுகின்றன. அதாவது வெவ்வேறு கல்பத்தில் ஒரே லீலைகள் நிகழ்த்தப்பட்டாலும் அவை வெவ்வேறு சுவையினை வழங்கும் பொருட்டு சற்று மாறுதலான வழியில் நிகழ்த்தப்படுகின்றன. இதனை அறிஞர்கள் கல்ப பேதம் என்கின்றனர். எனவே மகாபாரதத்தின் சம்பவமும் ஸ்ரீமத் பாகவதத்தின் சம்பவமும் வெவ்வேறு கல்பத்தில் நிகழ்ந்தவை என்று புரிந்து கொள்ளப்பட வேண்டும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.